இந்த நாளிலே ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய எனக்கு ஆண்டவர் கொடுத்த பெரிய கிருபைக்காக நன்றி சொல்கிறேன். நாளையில் நிறைய ஊழியக்காரங்களுக்காக, நம்ம திருச்சபைகளுக்காக, மிஷினரிகளுக்காக ஜெபிக்கணும். எதுக்காக நீங்கள் தனியாக வீட்டில் கொஞ்சம் ஜெபிக்க வேண்டியது என்ன, ஏன் போட்டுட்டு யூடியூப்புக்கு அனுப்புறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இதை பார்த்து யாராவது ஜெபம் பண்ணிட மாட்டாங்களான்னு தான். வீடுகளில் இருக்கிறவங்க கண்டிப்பாக திருச்சபைக்காக ஜெபிக்கணும். வேலைக்கு போனவங்க வந்து வேலைக்கு போகிறவங்க போய்வாங்க. வீட்டில் இருக்கிறவங்க எப்படினாலும் திருச்சபைக்காக கண்டிப்பாக ஜெபிச்சே ஆகணும். ஊழியம் சிறப்புகளுக்காக ஜெபிச்சே ஆகணும், மிஷினரிகளுக்காக ஜெபிச்சே ஆகணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கணும் நீங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, திருச்சபையில் நிறைய குழப்பங்கள், ஒரே பயங்கரமான குழப்பங்கள் இருக்குது. மக்கள் ரட்சிக்கப்படணும், எல்லா மக்களும் ரட்சிக்கப்படணும். அப்போ அதுக்கு விசாசனைக்கு என்ன செய்றாங்கன்னா, திருச்சபைக்குள்ளாக ஒரு ஒருமனத்தை கெடுத்து திருச்சபைக்குள்ள சண்டைகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறான். ஒரு கர்த்தருடைய பிள்ளைகளை ஒவ்வொரு பிள்ளைகளையாக என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான்னா, ஜெயிலில் தள்ளிக்கிட்டு இருக்கான். அப்புறம் வெளி வெளிமாநிலத்தில் ஒரு சகோதரர் நல்ல பெரிய ஊழியத்தை செஞ்சவங்க, அவங்கள தூக்கி உள்ள போட்டுருக்காங்க அயல் கதின்னு. இப்போ அடுத்த ஜான் ஜெபராஜ் அவங்க இன்னும் தெரியாதவங்க நிறைய பேர். அப்புறம் மிஷினரிகளை பார்த்தீங்கன்னா, மிஷினரிகளும் நிறைய பேர்த்த போலீஸ் அப்படி இப்படின்னு பிடிச்சி எல்லாத்தையும் சொல்லி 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 வச்சுறாங்க. மிஷினரிகளும் உள்ள தூக்கி போடுறாங்க. ஆனால் தேவனுடைய கருத்தை போட்டு நம்ம ஜெபிப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏசப்பாவுடைய பிள்ளைகளை தூக்கி உள்ளே போட்டு அவங்க அங்கே போய் துதிக்க ஆரம்பித்து அங்கே ஜெபிச்சாங்கன்னா அங்கே சிறைச்சாலையும் அஸ்திபரங்களும் கர்த்தர் அசைக்க பண்ணுவார். கர்த்தர் அங்கேயும் கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். இந்த சிறைச்சாலையில் இருக்கிறவங்களாம் ரட்சிக்கப்படுறதுக்கு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஆனால் நீங்கள் என்ன செய்யுங்க, அப்படி நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஊழியக்காரங்களுக்காக ஜெபிங்க. அவங்க நிறைய அர்ப்பணிக்கப்பட்டு தான் தேவனுடைய ஊழியத்துக்கு போயிருப்பாங்க, வருவாங்க. ஒவ்வொரு பிள்ளைகளும் எடுத்தெடுப்பில் ஊழியம் செய்ய முடியாது. அதனால் நம்ம ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நம்ம என்ன செய்யணும்னா கண்டிப்பாக ஜெபிக்கணும். ஜெபிப்போம். முதலாவது ஜான் ஜெபராஜ் அவங்களுக்காக ஜெபிப்போம். சிறைச்சாலையில் இருக்க கர்த்தருடைய ஊழியத்தை பக்தர் பக்தர் சிங்னு நினைக்கிறேன் ஒரு சகோதரன். அவங்க பக்தர் நம்ம அந்த அவங்க அவங்களே ஆண்டவர் கர்த்தரை ஒப்பு ஜெபிக்கணும். அவங்களும் பெரிய பெரிய ஊழியத்தில் உள்ளவங்க. ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை சொல்லி அவங்கள உள்ளத்துக்கு போட்டுருக்காங்க. அந்த தேவனுடைய கருத்தை ஒப்பு நம்ம ஜெபிப்போம். என் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, உம்மை துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற ஐயா. துதிகள் மத்தியில் வாசிக்கிற தேவனே ஸ்தோத்திரப்பா. அந்த வேளையிலே இப்படி சமூகத்தை எங்களை தாழ்த்தி ஜெபிக்கிறையா. கல்வா ரத்தத்தினால் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்க ஐயா. ஆண்டவரே, நீர் எங்களை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே. நாங்கள் தகப்பனே எங்களை ஜெபிக்க முடியாத ஒரு கிருபை கொடுத்து வச்சிருக்கிறீர். நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா.
ஆண்டவரே ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. ஊழியம் செய்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே ஜான் ஜெபராஜ் சகோதரனுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாய் கிருபையாய் கர்த்தாவே நீர் நடத்தி வருகிறபடி கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. உங்களுடைய ஊழியம் செய்கிற பிள்ளைப்பா ஆண்டவரே மகன் சீக்கிரமாய் வெளியே வர நீர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறையா. ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகள் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆனாலும் நீ கர்த்தாவே கிரியை செய்து கொண்டு இருப்பீர் கர்த்தாவே. வெளியே உள்ளவங்களுக்கு என்ன செய்யணும், உள்ள இருக்கிற மக்களுக்கு என்ன செய்யணுங்கிற காரியத்தை நீர் செய்து கொண்டு இருப்பீரப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. அவர் மறுபடியுமா ஜான் ஜெபராஜ் சீக்கிரமா வந்து மனைவி பிள்ளைகளோடு இருந்து தகப்பனை தன் ஊழியத்தை பணியை மறுபடியுமா தகப்பனை உற்சாகமாக செய்ய என் தகப்பன் கிருபை கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஐயா. உடைய பிள்ளை நீர் ஆசீர்வதிங்க தகப்பனை. உங்கள் பல பிள்ளையை பலப்படுத்துங்க ஏசப்பா. ஜான் ஜெபராஜை பலப்படுத்துங்கப்பா. இன்னும் அநேக ஆயிரக்கணக்கான பாடல்கள் படிக்கணும்ப்பா. உலகம் முழுவதும் அவங்க பாடல் தான்ப்பா படித்து கொண்டு இருக்கிறாங்க தகப்பனே. இன்னும் தகப்பனே ஆயிரக்கணக்கான பாடல்களை படித்து தகப்பனே எல்லா மக்களும் ராஜா உம்மை ஆராதிக்கணும் ஐயா. கர்த்தருடைய ஆவியானவர் ஆளுகை செய்யும் ஆண்டவரை ஆசீர்வதிங்கப்பா. ஒளிஞ்சிற பிள்ளை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரை, ஆசீர்வதியும் ஆண்டவரை, ஆசீர்வதிங்கப்பா. ஜான் ஜெபராஜ் தேவன் ஆசீர்வதிங்க தகப்பனை, ஆசீர்வதிங்கப்பா. சீக்கிரமாய் வெளியே வரட்டியா. உடைய கருத்துல ஒப்பு கொடுத்து நான் செபிக்கிறேன் ஐயா. கர்த்தாவே மே ஸ்தோத்திரம் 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 பா. உடைய பிள்ளைக்கு விரோதமாக எழும்புற விஷயத்தை அழிக்கப்படட்டும், சாசிகளில் அழிக்கப்பட்டு போவதாக செபிக்கிற. உடைய மகனுக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா மந்திர வல்லமைகள் பிணிசுத்தி வல்லமைகள் செய்வனை ஆவி நான் பின்னாடி எரிக்கப்படட்டையா. இயேசுவின் நாமத்தை அது எரிஞ்சு சாம்பலாய் போவதாக ஜெபிக்கிறேன் ஐயா. இயேசு அது எரிக்கப்பட்டு போவதாக ஜெபிக்கிறேன் ஐயா. உடைய மகனுக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா சாத்தானுடைய சகல திட்டமும் இயேசுவின் நாமத்தினால் அது செயலிழந்து போகட்டும், செயலிழந்து போகட்டும், செயலிழந்து போகட்டும் என்று ஜெபிக்கிறையா. கர்த்தருடைய கர்த்தருடைய மகனை ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா. கர்த்தருடைய பலத்தகரம் பொறுப்பெடுத்து கர்த்தருடைய பிள்ளைகளை கொண்டு என்ன செய்ய தேவன் சித்தம் வைத்துக்கொண்டு சித்தத்தை விட உடைய மகனை நீ நடத்தும்படியா நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறையா. வெளி வெளி மாநிலத்தில் கூட தகப்பனே சோத்திரப்பா சோத்திரப்பா. பக்தர் பக்த சிங்னு சொல்லி தகப்பனே சகோதரனுக்கா ஜெபிக்கிறையா. அந்த மகனும் பெரிய சபை நடத்திட்டு இருக்காங்க தகப்பனே. அவங்களையும் தகப்பனே சோத்திரப்பா. சில காரியங்களை ஆண்டவரே அது எப்படியே ஜோடிக்கப்பட்டோ எப்படி அது தெரியாது சுவாமி. ஆனாலும் தெய்வக்கத்தில் ஒப்பு கொடுக்குறப்பா. உடைய மகனை கர்த்தர் சீக்கிரமா நீர் வெளியே கொண்டு வந்து தகப்பனே இப்படி ஊழியத்தை உற்சாகமா செய்ய உடைய பிள்ளைக்கு நீர் கிருபை கொடுக்க முடியா ஜெபிக்கிறியா. தடைகளை நீக்கி போடுங்கப்பா. பிள்ளை ஊழியத்தை செய்ய முடியாத நாட்களை காணப்படுற தடைகள்லாம் இயேசு வந்த உடைக்கப்படட்டையா. தடைகள் விலகட்டியா, தடைகள் விலகட்டியா. சீக்கிரமா மகனும் தகப்பனே தன் ஊழியத்தை உற்சாகமா செய்ய அவங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. மனைவி பிள்ளைகளோடு வந்து தகப்பனை கர்த்தருடைய ஊழியத்தை செய்யட்டும் ஆண்டவரே. உடைய கரம் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறியா. சபையை ஆசீர்வதியும் ஆண்டவர். எல்லா பிள்ளைகளுமே தெய்வ பாதுகாப்பு இருக்கட்டும். ஆவியான ஒரு ஆளுகை செய்யுங்கப்பா. ஐயா உடைய மகனை சீக்கிரமா நீர் வெளியே கொண்டு வரும் ஆண்டவரை. நீதி செய்கிற கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மனதுருகிற தேவனை, மன்னிக்கிற தேவனை, பிள்ளையை மன்னிச்சு தகப்பனை ஊழியத்தை உற்சாகமா செய்ய நீ மறுபடியுமாய் வெளியே கொண்டு வரும்படியா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய பலத்தகத்துல ஒப்பு கொடுக்குறேன். அவரை நீ பார்க்கும்போது தகப்பனை மகன் விடுதலையாகி வெளியே வந்து விட்டார் என்று சொல்ல தேவன் உதவி செய்ய முடியா ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறேன்.
கர்த்தருடைய கரம் பொறுப்படுத்திக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு ஜெபிக்கிறையா. அது ஜான் ஜெபராஜ் சீக்கிரமாக வீட்டுக்கு வரணும் கர்த்தாவே. அவங்க மனைவி பிள்ளைகளோட இணைந்து ஊழியம் செய்யட்டும்பா. கர்த்தர் சீக்கிரமாக சாட்சியை நாங்கள் பார்க்க எங்களுக்கு உதவி செய்வீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. அவங்க குடும்பத்தெல்லாம் ரட்சித்து தாங்கப்பா. அவங்க குடும்பத்தில் ஆசீர்வதிங்கப்பா. அவங்க அம்மா அப்பாவெல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. கொடுக்க அவங்க கூட பிறந்த எல்லாத்தையும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. அவங்க ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரையும் ஜான் ஜெயராஜ் அவங்க மனைவியை ஆசீர்வதிங்க, மகனை ஆசீர்வதிங்க தகப்பனே. ஜான் ஜெபராஜ் ஆசீர்வதியும் ஆண்டவரே. குடும்பத்தை வேலியடிச்சு பாதுகாத்துங்கப்பா. உங்கள் ரத்தத்துக்குள்ளே மறைச்சிக்கொள்ளுங்கப்பா. பிள்ளைக்கு விரோதமாய் செயல்படுற எல்லா பிசாசிகரையும் அழிக்கப்படட்டியா. சாசிகரையும் ஏசன் தம்பினாடி அழிக்கப்படட்டியா. சாத்தானுடைய திட்டம்லாம் செயலிழந்து போகட்டியா. பிசாசு போடுற எல்லா திட்டங்களும் ஏசு நாமத்தை செயலிழந்து போகட்டியா, செயலிழந்து போகட்டியா. தோரிஷா கதீரி மக்கா தரவரி சலவரி கவா. ஐயா, உம்முடைய மகனுக்கு விரோதமாய் கோலியாத்தை போல காணப்படுற பிரச்சனைகள்லாம் ஒன்றெல்லாம் செயலிழந்து போகட்டியா, செயலிழந்து போகட்டியா, செயலிழந்து போகட்டியா. கோலியாத்தை போல காணப்படுற எல்லா பிரச்சனைகளும் ஏசுநாமத்தை மறைந்து போகட்டும், மறைந்து போகட்டும், மறைந்து போகட்டும், மறைந்து போகட்டும். ஆண்டவரே, பொல்லாத பிசாசுகிறீ நான் கட்டி ஜெபிக்கிறேன், கட்டி ஜெபிக்கிறேன். பொல்லாத கிரியை அழிக்கப்படட்டியா. இந்த மகனுக்கு விரோதமாய் செயல்படுற எல்லா மந்திர வல்லமையில சுட்டி எரிக்கப்படட்டியா, சுட்டி எரிக்கப்படட்டியா, சுட்டி எரிக்கப்படட்டியா. இப்படி மகனுக்கு விரோதமாய் போராடுகிற பொறாமையின் ஆவிகள் அக்னியால் எரிக்கப்படட்டியா. பொறாமையின் ஆவிகள், பொல்லாத ஆவிகள், பொறாமையின் ஆவிகள், பொல்லாத மனுஷிக ஆவிகள் அக்னியால் எரிக்கப்படட்டியா. இயேசு எரிக்கப்படட்டியா. அப்படி மகனுக்கு விரோதமாய் காணப்பட்ட எல்லா பொல்லாத கிரியில் அக்னியால் எரிஞ்சு சாம்பலாய் போவதாக இயேசு நான் ஜெபிக்கிறையா. தோரிஷா கதீரி மக்க தரபரி சலபரி கலபரு கத்தரபரி சலபரி கபா. தோரிஷா கதீரி மக்க தரபரி சலபரி கலபரு கத்தரபரி சலபரி கபா. ஆண்டவரே, இப்படி பிள்ளை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஜாஞ்சவரை ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஜாஞ்சவரை ஆசீர்வதி, நல்ல சுகத்தை கொடுங்க, பலன் கொடுங்கப்பா. இல்லை தகப்பனே, உள்ள இருந்தாலும் தேவனுக்குள் மகிழ்ந்து களி கூறட்டு தகப்பனே. பிள்ளை சீக்கிரமாய் வெளியே வந்து தகப்பனே மறுபடியும் தகப்பனே நீர் கொடுக்கப்பட்ட கோட்டுகளை போட்டுக்கொண்டு தகப்பனை ஊழியத்தை செய்ய நீ உதவி செய்வீராக ஜெபிக்கிறேங்க. உடைய மகள் படித்தாரே தகப்பனே துதித்து ஆண்டவரே சோத்திரம் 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 சோத்திரம். நித்தம் கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி மகம் என் பாட்டு படிச்சீங்க தகப்பன். துதிப்போரை கைவிட மாட்டார், துதிப்போரை கைவிட மாட்டார். தொடர்ந்து துதி செய் மனமே, தேவன் உயிரோடு இருக்கின்றார், துதிப்போரை கைவிட மாட்டார். பாட்டெல்லாம் அழகாக படித்தாங்க ஏசப்பா. நாங்கள் இந்த பாட்டெலாம் படித்து பழகுன்னு வச்சுருக்கேன் ஏசப்பா. அவங்க பாட்டெலாம் நிறைய பாட்டை படித்து படிக்கணும் ஏசப்பா. சோ சோத்திரப்பா, நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. அவங்க இன்னும் ஆயிரக்கணக்கான பாடல்கள் படிக்கணும்ப்பா. என்னோட மகன் எப்போதும் பாடல் படித்தாலும் தகப்பனே கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருப்பாங்கப்பா. ஆயிரங்கள் பார்த்தாலும் கொடி ஜனம் இருந்தாலும் உம்மை போல அழகு இன்னும் கண்டுபிடிக்கலையேன்னு பாட்டு. அப்பவும் அந்த அந்த பாட்டுக்கு அவங்க அப்படியே சோர்ந்து போவாங்கப்பா, அழுவாங்கப்பா. நிறைய பாட்டுகளுக்கு தகப்பனே கலங்கின நேரங்களில் அந்த பாட்டுக்கெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப சோர்ந்து போவாங்கப்பா. உங்களை எல்லா ச- நேரமும் நீங்கள் அவங்கள கை தூக்கி தூக்கி விட்டுருக்கீங்கப்பா, வெளியே கொண்டு வந்துருக்கிறீங்கப்பா. நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. பிள்ளை ஜீவனை பாதுகாத்த தேவன் கோடி நன்றிப்பா. உடைய மகனை கர்த்தர் பாதுகாத்துள்ளங்க ஏசப்பா. உங்களுடைய ஜான் ஜெபராஜனை ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் கர்த்தருடைய கரம் பாதுகாத்து வழி நடத்தி வர தேவனுக்கு கோடி நன்றிப்பா. தொடர்ந்து உடைய மகனையா ஆண்டவரே முதிய வயதிலையும் கனி தந்து புஷ்டியாக இருப்பான் சொன்ன தேவனை நல்ல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பாடல் படிக்கிறதுக்கு உடைய மகனுக்கு நீர் கொடுத்திருக்கிற அப்படி பெரிய கிருபைக்காக நன்றிப்பா, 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 நன்றிப்பா. நீர் உடைய பிள்ளைகளை ஒரு போதும் நீர் கைவிட மாட்டீர் ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த நாளிலையும் எப்படியோ சில காரியங்களை அவங்க நான் வந்துட்டாங்கப்பா, மன்னிச்சிடுங்கப்பா ஆண்டவரே. உடைய பலத்த கரம் பிள்ளையை மன்னிச்சு பாதுகாத்து வழி நடத்துங்க. மறுபடியும் ஊழியத்தை உற்சாகமாக செய்ய நீர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஏசப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா, நன்றி செலுத்துகிறப்பா. ஜான் ஜெபராஜ் தேவன் ஆசீர்வதிங்க, குடும்பத்தை ஆசீர்வதிங்க, ஊழியத்தை ஆசீர்வதிங்க, சபையை ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்த நாம மாத்திரமே விட்டு இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். ஆண்டவரே, தூரி ஷதரபரி கலபரி சலபரி கலபரு தரபரி கவா. ஆண்டவரே, தூரி ஷதரபரி கலபரு தரபரி சலபரி கலபரு தரபரி கவா. திருச்சபைக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, திருச்சபை ஆசீர்வதியும் ஆண்டவரே, திருச்சபை ஆசீர்வதியும் ஆண்டவரே, திருச்சபை ஆசீர்வதிங்கப்பா. திருச்சபையில ஒரு மன ஆவியை ஊற்றுங்கப்பா, ஒரு மன ஆவியை ஊற்றுங்க, ஒரு மன ஆவியை ஊற்றுங்கப்பா. திருச்சபையில ஒருவருக்கு ஒரு அன்பா இருக்க கிருபை செய்யுங்கப்பா, அன்பா இருக்க கிருபை செய்யுங்கப்பா. திருச்சபையில ஒருவருக்கு அன்பா இருக்கணும்யா. திருச்சபைக்குள்ள இருந்து கர்த்தாவே சோத்திர குழப்பங்களை உண்டு பண்ணுகிற, பிரச்சனைகளை உண்டு பண்ணுகிற, பிரிவினைகளை உண்டு பண்ணுகிற பொல்லாத ஆவிகள் நிர்மூலமாகட்டும், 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 நிர்மூலமாகட்டும். திருச்சபைக்குள்ள இயேசு ரத்தம் தெளிக்கிற உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா திருச்சபைக்குள்ளேயும் ஏசப்பா ரத்தம் தெளிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் ஐயா. கர்த்தருடைய கரம் கிரியை செய்யட்டும்பா, வல்லமை வெளிப்படட்டும்பா, ஜனங்கள் ரட்சிக்கப்படட்டும் ஏசப்பா. திருச்சபை மக்கள் ரட்சிக்கப்படட்டியா, திருச்சபை மக்களுமை அறிகிற அறிவினால் நிரப்பப்பட வேண்டுமா ஜெபிக்கிறையா. திருச்சபை மக்களுமை அறிகிற அறிவினால் நிரப்பி கர்த்தருடைய ஆவியினர் பிள்ளைகளை ஆளுகை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்மை அறிகிற அறிவு இந்த மக்களுக்கு நீர் கொடுத்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறையா. கர்த்தருடைய செய்வீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுத்து நடத்துங்கப்பா. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. திருச்சபையில ஒரு எழுப்புதலை பற்றி பிள்ளை கேட்டையா. திருச்சபையில் செய்யப்படுற ஊழியர்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. உங்க வல்லமை வெளிப்படட்டையா. ஜனங்கள் சத்தியத்தை சத்தியமா கேட்க தகப்பனை கிருபை செய்யுங்கப்பா. சத்தியத்தை கேட்டு அதன்படி நடக்க உதவி செய்யுங்க தகப்பனே. ஆண்டவரே, உடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில உடைய பிள்ளைகள் எழும்பட்டுமையா, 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 எழும்பட்டையா. தேவனே, தடைகள் எல்லாம் நீக்கி போட்டும் ஆண்டவரே. தகப்பனே, தடைகளை நீக்கி போட்டுங்கப்பா. திருச்சபை மக்கள் வீட்டில் இருக்கக்கூடாதுப்பா, எல்லாருமே ஆலயத்துல வந்துடணும்ப்பா. ஆசீர்வதிங்கப்பா. ஒன்று ஒன்று கூடி கரங்கூர்த்து தகப்பனை திருச்சபை ஆண்டவரை எழுப்பதற்காக கரங்கூர்த்து நிக்கட்டுமாப்பா. பிள்ளைகள் திறப்புல நிக்கட்டுமையா, திறப்புல நிக்கட்டுமையா. கர்த்தர் அப்படி செய்வீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். என் தகப்பனுடைய கரம் பொறுப்பெடுத்து நடத்துங்க தகப்பனை. நான் மாத்திரம் வேண்டியா ஆசீர்வதிங்க தகப்பனே. தூரிஷா தரவா ரீகவா தோரிஷா தரவா ரீகவா. திருச்சபையில் ஒரு எழுப்புதத்தை பற்றி பிடிக்கட்டையா. திருச்சபையில ஒரு எழுப்புதத்தை பற்றி பிடிக்கட்டையா. திருச்சபைகள்ல ஒரு எழுப்புத அக்கினி போடுங்கப்பா. எல்லா திருச்சபையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. உங்க வல்லமை வெளிப்படட்டையா, உங்க வல்லமை வெளிப்படட்டையா. எல்லா உலகம் முழுவதும் இருக்க எல்லா திருச்சபைக்குள்ளேயும் கர்த்தருடைய வல்லமை வெளிப்படட்டும், கர்த்தருடைய வல்லமை வெளிப்படட்டும், கர்த்தருடைய வல்லமை வெளிப்படட்டும். கர்த்தர் எழுந்தருளும் ஆண்டவரே. கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டையா. ஆசீர்வதித்தாங்கப்பா. இயேசுல ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எல்லா குருவானவர்களுக்காக ஜெபிக்கிறேனையா. குருவானவர்களை கர்த்தர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே. எல்லா குருவானவர்களையும் கர்த்தர் ரட்சிப்பினால் அலங்கரிப்பீராக நான் ஜெபிக்கிறேனையா. குருவானவர்களை ரட்சியும் ஆண்டவரே, ரட்சியும் ஆண்டவரே, ரட்சிங்க ஏசப்பா. திருச்சபைக்காக தகப்பனே சோத்திரம். புதிய ஆண்டவரே சோத்திரா. பிரஜாதி மக்களுக்காக கண்ணீர் வடிச்சு ஜெபிக்கிறவங்களை மாற்றும் ஆண்டவரே. ஆத்தும பாரம் நிறைந்தவர்களை மாற்றும் ஆண்டவரே. திறப்பை நின்று ஜெபிக்கிறவங்களை மாற்றும் ஆண்டவரே. கடமைக்காக தகப்பனை ஊழியம் செய்யாதபடி ஆத்துமாக்கள் தகப்பனே சோத்திரம் தகப்பனை திரு சபைக்குள்ள சேர வேண்டுமே, மந்தைக்குள்ள ஆடுகள் சேர வேண்டும் என்று தகப்பனை இந்த மந்தை குறித்த ஒரு பாரம் உள்ள குருவானவர்களை மாற்றுவீராக நான் ஜெபிக்கிறையா. எல்லா குருவானவர் ரட்சிப்பினால் அலங்கரிங்க, அபிஷேகம் பண்ணுங்க. குருவானவர்கள் மத்தியில தகப்பனை ஒருமன ஐக்கியம் உண்டாகட்டும். குருவானவர்களுக்குள்ளாக தகப்பனை ஐக்கியம் உண்டாகட்டும் ஐயா. குருவானவர்களை ஒன்று கூடி கரங்கோர்த்து தகப்பனே ஆண்டவரை ஊழிய வளர்ச்சிக்காக போராடி ஜெபிக்கட்டும் ஐயா. குருவானவர்கள் மனைவிகளும் தகப்பனை கண் கைகோர்த்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஒரு எழுப்புதலுக்காக ஆத்துமாக்களுக்காக ஐயா புறஜாதி மக்களுக்காக தகப்பனை திறப்பை நின்று ஐயா குருவானவர்கள் மனைவிகள் திறப்பை நின்று ஜெபிக்கட்டும் ஐயா. என் கர்த்தருடைய கிருபை செய்வீராக ஜெபிக்கிறியா. கடமைக்காக ஜெபிக்காதபடி ஆத்ம பாரத்தோடு மனம் உடைக்கப்பட்டு ஜெபிக்கட்டும் ஐயா. அப்படி கிருபை செய்வீராக ஜெபிக்கிறையா. சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரப்பா. பைபிளை எடுத்து தகப்பனை சத்தியத்தை சத்தியமாய் போதிக்கிற குருவானவராய் மாற்றும் ஆண்டவர் எல்லா பிள்ளைகளையும் சத்தியத்தை சத்தியமாய் கண்டித்து போதிக்கிற பரிசுத்த ஆவியானவர் உடைய பிள்ளைகளை நிரப்ப வேண்டுமா ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் உமக்கு பயந்து பிள்ளைகள் அடக்கட்டையா. எல்லா குருவானவரும் பரிசுத்த ஆவியானவர் பெற்றுக்கொள்ளட்டும் ஐயா. உம்முடைய வல்லமையோடு ஊழியம் செய்யட்டும் ஐயா. ராம் முழுவதும் தகப்பனே சோத்திரம் அண்ட ஜெபித்தீரையா. மலையில ஏறி போய் தகப்பனை ராம் முழுவதும் ஜெபித்த கர்த்தர் நீர் பகல் முழுதும் ஊழியத்தை செய்தீரையா. அதனையா ஊழியக்கார பிள்ளைகள் கற்றுக் கொடுத்திருக்கிறீர். ஆனா இந்த நாளையில் தகப்பனை எப்படியோ நடக்கிறப்பா. அங்கங்க குழப்பங்கள், அங்கங்க சண்டைகள், அங்கங்க பிரச்சனைகள். ஆண்டவரே கர்த்தாவே ஸ்தோத்திரம். பிள்ளைகள் பயந்து ஓடுறாங்கப்பா. ஆண்டவரே கர்த்தருடைய பிள்ளைகள் ஆண்டவரே சபைக்குள்ள வர கூட பயப்படுறாங்கப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். இரவு முழுவதும் ஜெபிக்க வைங்கப்பா, ஜெபிக்க வைங்கப்பா, ஜெபிக்க வைங்க தகப்பனே. அப்படி நல்லா ஜெபித்து தகப்பனே ஆண்டவரே ஸ்தோத்திரம். போராடி ஜெபித்து பகல்ல தகப்பனே ஆத்துமாக்களுக்காக ஆண்டவரை கரிசனையோடு எதிர்பார்க்கட்டும் ஐயா, எதிர்பார்க்கட்டும் ஐயா. ஆத்துமாக்கள் வர வேண்டும் என்ற எண்ணத்தை கொடுங்கப்பா. ரட்சிக்கப்பட வேண்டும் என்ற பாரத்தை கொடுங்க தகப்பனே. திருச்சபையில் இருக்கிற எல்லா பிள்ளைகளும் ஒன்றாய் நல்ல அன்பாய் விசாரிக்க கிருபை செய்யுங்கப்பா, கிருபை செய்யுங்கப்பா. திருச்சபைக்கு வருகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அவங்களை விசாரிக்கிற ஒரு குருவானவர்களா இருக்கட்டும் ஐயா. விசாரிக்கணும் ஆண்டவரே, விசாரிக்கணும் ஐயா. நீர் ஆண்டவரை விசாரிக்கிற தேவன் தான் ஆண்டவரே. அவர் உங்களை விசாரிக்கிறபடியினால் உங்கள் கவலையில அவருக்கு வைத்துவிடுங்கன்னு சொன்னீங்களே, நீர் எங்களை விசாரிக்கிற தேவன். திருச்சபையில ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் திருச்சபையில இருக்கிற பிள்ளைகளுக்கு விசாரிச்சு அவங்களுக்கு என்ன தகப்ப எப்படி இருக்காங்க விசாரிச்சு அன்பு செலுத்த கிருபை செய்யுங்கப்பா. ஆசீர்வதிங்க தகப்பனே, ஆசீர்வதிங்க தகப்பனே, ஆசீர்வதிங்க தகப்பனே, ஆசீர்வதிங்கப்பா. தேவையில்லாத காரியங்களை தலையிடாதபடி தேவனுடைய ஊழியத்தை மாத்திரம் செய்ய வேண்டும். தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள நான் ஒரு நாள் போகும்போது ஆண்டவரே சி மகிமை பொருந்திய சிங்காசனத்தில் நீர் உட்கார்ந்திருக்கும் போது நியாயத்தீர்ப்பு நாள் நடக்கும் போது எல்லாத்தையும் கூட்டி சேர்க்கிற கர்த்தர் நீர் அல்லவா? அந்த எண்ணத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. நியாயத்தீர்ப்பு உண்டு எல்லாத்தையும் தகப்பனே சோதரம் நியாயம் செய்கிற தேவன் அல்லவா, நீதி செய்கிற தேவன் நீர் எல்லாத்தையும் கூட்டி சேர்ப்பீரப்பா ஆண்டவர். அப்பொழுது தகப்பனே அவன் அவன் செய்த கிரியைக்கு தக்க அவன் அவனுக்கு கொடுக்கிற பலன் என்னோட வருதுன்னு சொன்ன தேவன் அந்த நாளையில எல்லாம் வந்து முன்னால் நிற்குமே தகப்பனே. இப்படிப்பட்ட காரியத்தில் பிள்ளைகள் இருப்பார்கள்னா அதெல்லாம் தூக்கி அப்புறப்படுத்திட்டு என் தகப்பனுடைய பாதத்துல முழங்கால் போடட்டையா, கண்ணீர் வடிக்கட்டுமையா. உடைக்கப்பட்ட இருதயத்தோடு தகப்பனே உம்முடைய சமூகத்துல வந்து ஆத்துமாக்களுக்காக திறப்ப நிற்கட்டும் ஐயா. உம்முடைய நியாயத்திற்கு நல்ல உமக்கு முன்பாக வந்து வெட்கப்பட்டு நிற்காதபடி ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆத்துமாக்களை கொண்டு வந்து மகிழ்ச்சியில நிற்க நீர் உதவி செய்வீராக ஜெபிக்கிறேன் ஐயா. மந்தையில கிடக்கிற தகப்பனே ஆண்டவரே சோத்திரம். மந்த மிரு ஆண்டவரே மேய்ப்பன் மிருக குணமுள்ளவனா இருக்கிறதுனாலே மந்தைகள் சிதறடிக்கப்பட்டு போது வேதத்தை பார்க்கிறோம் ஐயா. எல்லா மேய்ப்பர்களும் ஆத்ம பாரம் நிறைந்த ஊழியர்களை நீர் மாற்றுவீராக நான் ஜெபிக்கிறேன். திருச்சபைகள் வளர்ந்து பெருகட்டும் ஐயா, திருச்சபைகள் வளர்ந்து பெருகட்டும் ஐயா, திருச்சபைகள் வளர்ந்து பெருகட்டும் ஐயா. கர்த்தருடைய வல்லமை வெளிப்படட்டும் ஐயா. ஜனங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கட்டும் ஐயா. ஜனங்கள் வேதத்தை வாசிக்கணும் கற்றுக் கொடுக்கட்டும் ஐயா. ஆலயத்துக்குள் பயபக்தியோடு வரணும்னு சொல்லி கற்றுக் கொடுக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே சோத்திரம் ஆண்டவரே. கர்த்தருக்கு பயப்படுற பயம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு திருச்சபை மக்களுக்கு இருக்க ஜெபிக்கிறேன்ப்பா. அப்படியே கர்த்தர் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறையா. எந்த ஒரு காரியத்தையும் எதிர்த்து எதிர்த்து போராடாதபடி எல்லாவற்றையும் தேவனுடைய சமூகத்துல வச்சுட்டு செல்ல கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே ஊழியத்தை உற்சாகமா செய்யட்டும்பா. ஒளியின் சிறப்பில் உடைய ஊழியத்தை உற்சாகமா செய்யட்டும்பா. ஒளியின் சிறப்பில் உற்சாகமா உடைய ஊழியத்தை செய்யட்டும். திருச்சபை ஆசீர்வதிங்க. திருச்சபை வளர்ந்து பெருகட்டும். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மேம்படட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். எல்லா குருவானவர்களையும் கர்த்தர் ரட்சிங்கப்பா.
உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா குருவானவருக்காக ஜெபித்திருக்கேன்ப்பா. எல்லா குருவானும் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. திருச்சபை குறித்த பாரம் இருக்கட்டும்ப்பா. திருச்சபைக்கு வருகிற மக்களை குறித்த பாரம் இருக்கட்டும்ப்பா. எந்த மக்களும் தகப்பனை பின்மாற்றத்துக்குள்ள போய்விடக்கூடாதப்பா. ஒரு ஆத்மா விலையேற பெற்றதப்பா, ஒரு ஆத்மா விலையேற பெற்றதுன்னு சொல்லிக்கப்பா. அந்த பாரத்தை அவங்களை கொடுங்கப்பா. ஒரு ஆத்மா ஆண்டவரே மனம் திரும்பினா பரலோகத்துல மிகுந்த சந்தோஷம் வந்து பார்க்குறோம் ஐயா. ஒரு ஆத்மா மனம் திரும்புவதை குறித்து பரலோகத்துல இருக்கிற தூதர்கள் மத்தியில சந்தோஷம் இருக்குன்னு சொல்லி நாங்கள் வேதத்துல பார்க்குறோம் ஐயா. எல்லா பிள்ளைகளுக்கும் கிருபையை கொடுத்து சமூகத்தை நிக்கட்டையா. திருச்சபையில காணப்படுற எல்லா குழப்பங்களும் மறையட்டும் கர்த்தாவே. திருச்சபையில தேவனை சத்தியத்தை போதிக்கிற வல்லமை வெளிப்பட ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய ஆவியான உங்களுக்கு வரும்போது சத்தியத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் கண்டித்து போதிப்பார் என்று வேத வசனத்தின்படி கர்த்தருடைய ஆவியானவர் திருச்சபைக்குள்ள கிரியை செய்ய வேண்டுமான்னு ஜெபிக்கிறையா. தகப்பனை சும்மா போட்டு திருச்சபை மக்களை போட்டு தகப்பனை சோத்திரப்பா, ஆண்டவரே சோத்திரம் தகப்பனை சோத்திரம் தகப்பனை சோத்திரப்பா திட்டாதபடி கர்த்தாவே கர்த்தருடைய ஆவியானவருக்குள் நிரப்பப்பட்டவர்களை காணப்படட்டையா. அப்படியே கர்த்தர் செய்வீராக. உங்களுடைய பாதத்துல ஒப்பு கொடுத்துக்கிறோம். பொறுப்பெடுத்துக்கொள்ளும் ஆசீர்வதித்தாரும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். ஆண்டவரே, சுவிசேஷ ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறையா. சுவிசேஷ ஊழியங்களுக்காக ஜெபிக்கிறையா. நிறைய பிள்ளைகள் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்துருக்குறாங்கப்பா. நிறைய பிள்ளைகள் உங்கள் ஊழியத்தை செய்கிறாங்கப்பா. எல்லாத்தையும் நீ பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்க ஐயா. உங்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன தேவை என்பது உமக்கு தெரியும் சுவாமி. ஆண்டவரே, உமக்கு பிள்ளைகள் ஆண்டவரே சோத்திர தகப்பனே, உம்முடைய சமூகத்துல இருந்து தகப்பனே ஊழியத்தை உற்சாகமாக செய்யணும்ப்பா. உம்முடைய சமூகத்தை அதிகமாக தேடுகிற பிள்ளைகளுக்கு என்ன தேவை என்பது உமக்கு தெரியும் சாமி. ஆண்டவரே, சுவிசேஷ ஊழியத்தை செய்கிற எல்லா பிள்ளைகளையும் தேவ கருத்துவ பூர்த்தி நான் ஜெபிக்கிறேன்ப்பா. உங்களுடைய சமூகத்தை அதிகமாக தேடட்டும் ஐயா, அதிகமாக தேட கிருபை செய்யுங்கப்பா. உங்க வல்லமை வெளிப்பட வேண்டுமா ஜெபிக்கிறேன்ப்பா. ஊழியம் செய்கிற பிள்ளைகள் மத்தியிலிருந்து கர்த்தருடைய வல்லமை வெளிப்படட்டியா, அவங்க வல்லமை வெளிப்படட்டியா, அவங்க வல்லமை வெளிப்படட்டியா, வல்லமை வெளிப்படட்டியா, அவங்க வல்லமை வெளிப்படட்டியா, கர்த்தருடைய வல்லமை வெளிப்படட்டியா. இப்படி சமூகத்தை பயபக்தியோடு தேடட்டியா. சமூக சமூகத்துல மணிக்கணக்கா விழுந்து கிடக்கட்டு தகப்பனே கர்த்தாவே ஸ்தோத்திரம். அப்படி மணிக்கணக்கா இருக்கும்போது தேவன பிள்ளைகளுக்கு நீர் அற்புதங்களை செய்வீங்கப்பா, வல்லமையா பயன்படுத்துவீங்க தகப்பனே. ஏசப்பா எவ்வளோ அழகா நீங்க ஊழியம் செய்றீங்க ஏசப்பா. ஒரே ஒரு வார்த்தை லாசருவே வெளியே வாங்கிங்க, அவங்க வெளியே வர்றாங்க. அதிகாரம் உள்ள வார்த்தைப்பா, உங்க வார்த்தை அதிகாரம் நிறைந்த வார்த்தை தகப்பனே. அந்த வல்லமையை பேதுரு கொடுத்தீங்கப்பா. பேதுரு தகப்பனே தொற்காலை எழுந்துருன்னு சொல்றாங்க, எழும்புறாங்கப்பா. உங்க வல்லமை எவ்வளவு அருமையான வல்லமைப்பா ஆண்டவரே. அது உங்களுடைய வல்லமை எல்லா மக்களுக்காக விளங்கணும் சுவாமி. ஆமேன் ஐயா, ஆமேன் ஆண்டவரே. சோத்திரப்பா, சோத்திரம் தகப்பனே. ஆழத்துல போய் மீன் வலையை போடுவீங்க, அங்க அவங்க ஏகப்பட்ட மீன்கள் அந்த வலையில போய் சிக்குது. ரெண்டு வலை நிறைய வ மீனை கொடுக்குறீங்க, ரெண்டு போட்டு நிறைய மீனை கொடுக்குறீங்க.
ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்கிறீங்க. அவங்க கூப்பிட்டு வச்சு தனியாக ஜெபிக்கலை, நீ போய் ஆளுக்கு போய் வளைய போடுங்க, வளைய போடுறாங்க. அவங்க உங்கள் வல்லம் வேணும்ப்பா. அதெல்லாம் எஸ்அப்பா பிதா உங்களுக்கு கிருபை கொடு, ஆசீர்வாதம். ஆண்டவரே அதிகமாக நீங்கள் ஜெபிச்சிருக்கீங்க, நாங்களும் அதிகமாக ஜெபிக்கணும்ப்பா. நாங்களும் ஒரு சமூகத்தில் அதிகமாக ஜெபிச்சு உங்கள் வல்லமை அளவில்லாமல் பெற்றுக்கணும்ப்பா. கர்த்தருடைய கரம் கிரியை செய்யட்டும்ப்பா. ஆசீர்வதிங்க தகப்பனை, ஆசீர்வதிங்கப்பா. என்னை விசுவாசிக்கிறவன் இதுலேயும் பெரிதானவர்களை செய்வான்னு சொல்லியிருக்கீங்கப்பா. அப்படிதான் நீங்கள் செய்து வர்றீங்க. நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஆண்டவரே சோத்திர சோத்திரப்பா. நீங்கள் நடந்து போகும்போது உங்கள் வஸ்திரத்தை தொடும்போது கர்த்தாவே உங்கள் வல்லமை கடந்து சென்று பெரும்பாடு ஸ்திரீக்கு சுகத்தை கொடுத்தீங்க ஏசப்பா. நன்றி செலுத்துப்பா. இது போயிட்டு இருக்கும்போது அவங்க தொடும்போது வல்லமை அவங்களுக்குள்ள புறப்பட்டு செல்லுப்பா. ஆண்டவரே அவங்களுக்கு சுகத்தை கொடுத்தீங்க ஏசப்பா. பேதுரு நடந்து போறாரு, அவர் நிழல்பட்டு வியாதிகள் சுகமாகுதுப்பா. ஆண்டவரே உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் அந்த அதிகாரத்தை கொடுத்தீங்க, வல்லமையை கொடுத்தீங்க. அவங்க நடந்து போகிறாங்க, பேதுரு நிழல் வருவார் எப்போ வருவார்னு எதிர்பார்த்து அவருடைய நிழல் அவங்க மேலே படணும்னு சொல்லி வைக்காங்க. இவருடைய நிழல் பட்டு உடனே வியாதிகள் சுகமாகுதுப்பா. எவ்வளோ அழகான தகப்பனே உங்களுடைய ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளை நீர் பயன்படுத்துகிறீயா. உங்களுடைய வல்லமை உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்தீரையா. வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரத்துக்கும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அதனால என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஞானஸ்தானம் கொடுங்க. ஆண்டவரே உலகத்தின் முடிவு வரையும் நான் உங்களோட கூட தான் இருப்பேன், நான் எங்கேயும் போக மாட்டேன். இவ்வளோ அழகாக நீங்கள் சொல்லிட்டு போயிருக்கீங்க ஏசாப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, நன்றி செலுத்துறேன்ப்பா. வல்லமை உடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்துருக்கிறீர், நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. நன்றிப்பா. எவ்வளோ பெரிய வல்லமை எவ்வளோ வல்லமை கொடுத்துருக்காங்க பாருங்க. எலிசா இறந்துருக்கும் போது எலிசாவை அடக்கம் பண்ண போடுற அடக்கம் பண்ண கொண்டு வராங்க. அப்போ அங்கே ஒரு கல்லறையில் கொண்டு எலிசாவை போடும்போது அங்கே உள்ளது கல்லறைக்குள்ள கிடந்த எலும்பு உடனே உயிர் பெற்று எழும்பிடுதுப்பா. அவங்க உடனே இந்த மனிதன் உயிரோடு எழும்பிடுறான்ப்பா. உங்கள் வல்லமை எலும்புல கூட வச்சிருந்து நீங்கள் அற்புதத்தை செய்கிறீங்கப்பா. அவங்க மேலே இருக்க உங்கள் வல்லமை கர்த்தாவே உங்களுடைய ஒளிஞ்சிற பிள்ளைகள் மேலே இருக்க வல்லமை ஒரு காஞ்சி போன எலும்புகளை போய் என்ன செஞ்சிடுறேன், உயிரை கொடுத்துருப்பா. நன்றி ஏசப்பா. அப்படிப்பட்ட சர்வ வல்லமுள்ள தேவனுக்கு நாங்கள் பிள்ளைகளாக இருக்கிறதுக்கு நாங்கள் கொடுத்து வைக்கணும் ஆண்டவரை, கொடுத்து வைக்கணும்ப்பா, கொடுத்து வைக்கணும்ப்பா. ஆசீர்வதிங்க ஏசப்பா. அது மாத்திரம் இல்லை ஏசப்பா, ஆண்டவரை ஊழியம் செய்கிற எல்லாத்தையும் உங்களுடைய கரத்தை எடுத்து நீங்கள் பயன்படுத்துங்க. அவங்க ஆசீர்வதிங்க, அவங்க தேவையெல்லாம் சந்திச்சு கொடுங்க, அவங்க குறையெல்லாம் நிறைவாக்கி கொடுங்க. முழு நேரத்துக்காக ஒப்பு கொடுத்து உங்களுடைய ஊழியத்தை செய்கிறாங்க. அவங்க எல்லாத்தையும் கற்று பழத்தகிறோம், ஆசீர்வதிக்கணும். அவங்க இன்னும் உங்களுடைய சமூகத்தை அதிகமாக தேடணும்ப்பா. இன்னும் உங்களுடைய சமூகத்தில் விழுந்து கிடக்கணும்ப்பா. உங்களுடைய கருத்தில் ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா. இப்படி இல்லாமல் போயிருக்காங்கப்பா. அன்றைக்கி ஊழியம் செய்கிறவங்களை பார்த்தா அதிகமாக தகப்பனை எங்கேயும் உங்கள் சமூகத்தில் உட்காந்து இருந்த மாதிரி இல்லை. அவங்க பாட்டுக்கு எங்கே இருந்தாலும் எங்கேனாலும் போய் அப்படி இருக்கிறாங்க வைக்கிறாங்க. நீங்கள் அனுப்புறீங்க, அது பாட்டுக்கு போகிறாங்கப்பா. சோத்திரம் அந்த வரையும் உங்கள் கருத்தில் ஒப்பு கொடுக்குறேன்ப்பா. சோத்திரப்பா, சோத்திரப்பா, சோத்திரப்பா. அது என்ன நான் சொல்லலை, ஆனாலும் கர்த்தருடைய கருத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன்ப்பா. நீர் அவங்க தேவையெல்லாம் சந்திக்கிற தேவனப்பா, நீர் ஆசீர்வதிக்கிற தேவனப்பா, நீர் வழி நடத்துகிற தேவனப்பா. உங்களுடைய பிள்ளைகளை உயர்த்தும் ஆண்டவரை, உயர்த்தும் ஆண்டவரை, உயர்த்தும். ஊழியம் செய்கிற பிள்ளைகளை ஆத்தும பாரத்தோடு ஊழியம் செய்யட்டும், ஆத்தும பாரத்தோடு ஊழியம் செய்யட்டும், ஆத்தும பாரத்தோடு ஊழியம் செய்யட்டும். சுவிசேஷம் ஊழியத்தை செய்கிற எல்லா பிள்ளைகளுடைய குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா.
ஆசீர்வதியும் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதியும் அப்பா. அப்படியே எங்கள் கர்த்தர் செய்ய போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசு நான் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமெனையா. தோரிஷா தரப்பா சுவிசேஷ ஊழியத்தை செய்கிறவங்க எல்லா குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஊழியம் செய்கிற நித்தம் தகப்பனே, கணவன் மனைவிகளாக பிரிவினைகள் இருக்கப்பா. நிறைய இடத்துல கேள்விப்படுறேன். பிரிவினை ஆவியை கடிந்து ஜெபிக்கிறேன், கடிந்து கொள்கிறேன், கடிந்து கொண்டு ஜெபிக்கிறப்பா. எல்லா பெரும் குடும்பமாக இணைஞ்சு ஊழியம் செய்யட்டுப்பா. உட்காரம் பொறுப்பெடுக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமீனப்பா. அடுத்தபடியே மிஷினரிகளுக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. மிஷினரிகளைப்பா கரடு முரடான இடங்கள்ல ஊழியத்தை செய்கிறாங்க. பாசை தெரியாத இடத்துல ஊழியம் செய்கிறாங்க. ஆண்டவரே, மலைகளில் போய் ஊழியம் செய்கிறாங்க. மிருகத்தின் மத்தியிலும் ஊழியம் செய்கிறாங்க. மிருகங்கள் ஆண்டவரே சொல்லுவாங்க, சொல்லுவாங்க கரடிகள் அங்கே ஒரு மஞ்சள் கலர் பூ கிடக்கும், எல்லாம் சாப்பிட்றதுக்கு கரடிகள் அங்கே வருவாங்க. எல்லாரும் புலி புலி கிடக்கும்பாங்க, சிறுத்தை கிடக்கும்பாங்க. நாங்கள் ஜீப்பில் போகும்போது அதை பார்த்துக்கிட்டு பார்த்துட்டு போவோம். அங்கங்கே படுத்து கிடக்கும்னு சொல்லுவாங்க மிஷினரிகள். நான் சொல்கிறது கேட்டிருக்கேன். ஒரு விஸ்வானியில் கூட ஒரு நாள் சொன்னாங்க, ஆண்டவரே ராத்திரி வந்து செபக்கூட்டத்தை முடிச்சுட்டு அந்த மலைப்பகுதியில் ஏறி வரும்போது அந்த இருட்டுக்குள்ளே யானை நின்னதை நாங்கள் பார்க்கல, யானை நின்னதை அவங்க பார்க்கல. ஆனால் மிஷினரிகளில் வந்து ஒருத்தன் வந்து யானையில் மோதிட்டாங்க. அப்போ அந்த யானை வந்து தும்பிக்கை வச்சு பிடிச்சி அவங்க அடித்து கொன்று போட்டு காலில் போட்டு மிதிச்சிட்டு அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். மற்றவங்கெல்லாம் கீழே அலறி அடிச்சுட்டு ஓடிட்டாங்க. ஆனால் அந்த ஒரு லேடி மட்டும் சிக்கிக்கிட்டாங்கன்னு சொல்லி விஸ்வானியில் சொல்லியிருக்காங்க. ஆண்டோடைய கருத்து ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. எல்லா பேருடைய போக்குவரத்தையும் நீங்கள் பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. அறுவடை மிகுதி, ஆட் வேலையாட்களோ கொஞ்சம் சொல்லிக்கிங்கப்பா. மிஷினரிகளை தகப்பனை ஆசீர்வதியும் ஆண்டவரை, எடுத்து பயன்படுத்தும் ஆண்டவரே, பயன்படுத்தும் ஆண்டவரே, பயன்படுத்துங்க. அவங்க போக்குவரத்து எல்லாத்தையும் கர்த்தர் பாதுகாத்து வழி நடத்துங்க சாமி. மிஷினரி ஊழியத்தை ஆசீர்வதிங்கப்பா. மிஷினரி ஸ்தாபனங்களை ஆசீர்வதிங்கப்பா. மிஷினரி பணித்தளங்களை ஆசீர்வதிங்கப்பா. ஆத்துமாக்களை கொள்ளை கொள்ள ரட்சித்து கொடுங்க ஏசப்பா. பாசை தெரியாத மக்கள் மத்தியில் ஊழியம் செய்து இருக்காங்கப்பா. மிஷினரிகளை இங்கே எழுப்பி கொடுங்க ஏசப்பா. மிஷினரிகளை எழுப்பி கொடுங்க ஏசப்பா. மிஷினரிகளை எழுப்பி கொடுங்கப்பா. மிஷினரிகளை எழுப்பி கொடுங்கப்பா. மிஷினரிகளை எழுப்பி கொடுங்கப்பா. மிஷினரிகளை எழுப்பி கொடுங்கப்பா. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அவங்க போக்குவரத்து எல்லாம் பாதுகாத்துக்கொள்ளுங்கப்பா. அவங்க தேவையெல்லாம் சந்திச்சு கொடுங்கப்பா. அவங்க நான் மாத்திரம் மேம்பட்டு ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். மிஷினரி ஊழியத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே. மிஷினரி ஊழியத்தை ஆசீர்வதிங்கப்பா. மிஷினரி ஊழியத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே. மிஷினரி ஊழியத்தை ஆசீர்வதிங்க தகப்பனே. மிஷினரி ஊழியத்தை ஆசீர்வதிங்கப்பா. மிஷினரி ஸ்தாபனங்களை ஆசீர்வதிங்கப்பா. மிஷினரி பணித்தளங்களை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவர் எல்லா பிள்ளைங்க தேவைகளையும் சந்திச்சு கொடுங்கப்பா. மிஷினரி ஊழியத்துக்காக ஜெபிக்கிற மக்களை எழுப்புங்க ஏசப்பா. மிஷினரி ஊழியத்துக்காக காணிக்கை கொடுக்குற குடும்பங்களை எழுப்புங்க ஏசப்பா. அப்படியே கர்த்தர் செய்ய போகிற கிருபைக்காக நன்றிப்பா. ஆசீர்வதிங்கப்பா. அவங்க நான் மாத்திரம் மேம்பட்டுப்பா. இயேசுவான் ஜெபிக்கிறேன். எங்களுடைய குறைகள் குற்றம் எது இருந்தாலும் மன்னிச்சிருங்கப்பா. ஊழியக்காரங்களுக்காக ஜெபிக்க கர்த்தர் கொடுத்த பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துறேன்ப்பா. நன்றிப்பா, நன்றிப்பா.
ஊழியம் எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பா. மிஷினரி ஊழியங்களை ஆசீர்வதிங்க, மிஷினரி ஸ்தாபனங்கள், பணித்தளங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. உங்களுடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்குறேன். கர்த்தருடைய கரம் பொறுப்படுத்தி நடத்துங்க. உங்களுடைய நாம் மாத்திரம் விட்டு இயேசுவின் நாம் ஜெபிக்கிறேன் தகப்பனே, நல்ல தகப்பனே, ஆமீன். ஆத்மாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு விவசாயத்தை சோத்ரி, கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தரை செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமீன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்களும் வீட்டில் இருந்து நிறைய ஊழியங்களுக்காக ஜெபிங்க. திருச்சபையில் சமாதானம் வேணும். எனக்கு இந்த பாரம் இருந்ததுனால தான் நான் இதில் யூடியூப்புக்கு ஜெபிக்கிறது வெளிப்படுத்திட்டு இருக்கேன். அதனால் இந்த நான் இப்போ உண்மையிலே பார்த்தீங்கன்னா நான் வந்து யூடியூப்புக்கு கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து வீட்டில் இந்த நேரம் ஜெபிக்கிற நேரம் கிடையாது. நான் விடிய காலம் ஜெபிப்பேன். அவரு பத்து மணிக்கு பிறகு ஒரு இடம் ஜெபிப்பேன், ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணுவேன். ஆனால் இந்த நேரத்தில் ஆண்டவருடைய கிருபையினால எல்லா மக்களுக்காக ஜெபிக்க என் கர்த்தர் எனக்கு கொடுத்த பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். அதனால் நீங்களும் உங்களுக்கு கதவு பண்ணி நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். ஊழியம் செய்கிறவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். திருச்சபைக்காக ஜெபம் ஜெபம் பண்ணுங்கள். மிஷினரிக்காக ஜெபம் பண்ணுங்கள். விக்கிரகத்துக்கு அடிமைப்பட்ட மக்களுக்காக ஜெபிங்க. எல்லாத்தையும் கர்த்தர் ரட்சித்து தருவாங்க. கர்த்தர் திருச்சபையில் சமாதானத்தை கண்டிப்பாக கொடுப்பாங்க. திருமண்டலம் வளர்ந்து பெருகும். திருச்சபை மக்களுக்காக குற்றம் சாட்டுகிறவங்கெல்லாம் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு அவங்களும் உங்களுடைய சமூகத்துக்கு முழங்கால் போடணும். அது மாத்திரம் இல்லை, குற்றம் சாட்டுற ஊழியம் செய்கிற பிள்ளைங்களை குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்கிறவங்களுடைய குடும்பத்தில் இருந்து ஊழியக்காரங்களை கர்த்தர் எழுப்பணும். அப்படின்னா ஊழியம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். தெரியாமல் பணம் சம்பாத்தியம் பண்ணுறதுக்காக இப்படி போட்டு அடுத்தவங்களை போட்டு தப்பாக தப்பாக சொல்லி அடுத்தவங்ககிட்ட தன் சகோதரன் குற்றம் சாட்டுகிறவன் யார்? பிசாசினால் உண்டாயிருக்கான்னு சொல்லி பைபிளில் போட்டிருக்கு. இரவும் பகலும் தன் சகோதரனை குறித்து எப்பொழுதும் குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்கிறவன் பிசாசுன்னு தான் பைபிளில் போட்டிருக்கு. அதனால அவங்க குடும்பத்திலேருந்து ஊழியக்காரங்க எழும்பணும். அதுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணிக்காங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளை பற்றி யாரெல்லாம் குறை சொல்கிறாங்களோ அவங்ககிட்ட இருந்து ஊழியக்காரங்க கண்டிப்பாக எழும்பி ஆகணும். கர்த்தருடைய ஊழியத்தை செய்யணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.